ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நம் நிலை என்ன? நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. யோவான் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஒரு வீட்டு தோட்டத்தில் பாகற்காய் செடியும் சுரக்காய் செடியும் ஒன்றாக சேர்ந்து வளர்ந்திருந்தன. ஒரு நாள் திடீரென பார்த்தபோது சுரைக்காய் செடியின் ஒவ்வொரு இலையிலும் ஏராளமான புழுக்கள் காணப்பட்டன. இலைகள் எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டன புழுக்கள். ஆனால் அத்துடன் சேர்ந்து வளர்ந்த பாகற்காய் செடியின் ஒரு இலையை கூட புழுக்கள் சாப்பிடவே இல்லை. இது மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த சம்பவத்தை தேவனுடைய பிள்ளைகளோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் இந்த உலகத்தில் வாழும்போது இந்த பாகற்காய் செடியைப் போல தனித்தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். எந்த இடத்தில் இருந்தாலும் நம்முடைய குணங்கள் தேவனை பிரதிபலிக்க வேண்டும். சுரக்காய் செடியின் இலைகள் புழுக்களால் தின்று தீர்க்கப்பட்டன. ஆனால் பாகற்காய் செடியின் இலைகளை புழுக்கள் தொட முடியவில்லை. அதே போல தேவனுடைய பிள்ளைகள் சாத்தானாலோ உலகத்தின் இச்சைகளாலோ தொடப்பட முடியாதவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கின்றோம். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு எந்தவித பாரம்பரியமும் தேவையில்லை. ஏனென்றால் நம்முடைய தேவன் கூறுகிறார், நீங்கள் குடியிருந்த எகிப்து தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யாமலும் நான் உங்களை அழைத்து போகிற கானான் தேசத்தாருடைய முறைமைகளின்படி நடவாமலும் என்னுடைய நியமங்களின்படி செய்து என்னுடைய கட்டளைகளை கைக்கொண்டு நடவுங்கள். லேவியராகமம் பதினெட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனமும் நான்காவது வசனமும். தேவனை அறியாத மக்கள் நம்மை பார்க்கும்போது இவர்கள் உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகள்தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் சகரியாவையும் எலிசபெத்தையும் பற்றி மிகவும் அருமையாக சாட்சி கொடுக்கிறார். அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கட்டளைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். லூக்கா ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் மேகத்தின் மீது வரும்போது நாமும் குற்றமற்றவர்களாயும் கபடற்றவர்களாயும் மாசற்றவர்களாயும் நடந்து பரலோக ராஜ்யம் செல்ல ஆயத்தமாவோம். நாங்கள் உமது வருகையில் குற்றமற்றவர்களாக நிற்கப் போகிற பரிசுத்தவான்களில் ஒருவராய் காணப்படுவதற்கு கிருபை தாரும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.